இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் சிப்பி காளான் வறுவலுங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 1/2 கிலோ அளவுக்கு சிப்பி காளான் எடுத்திருக்கேன். இதை எப்படி க்ளீன் பண்ணணும்னா, இதில் உள்ள அடியை நல்லா கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணணும். வாங்க கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிடலாம். சிப்பி காளானை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தேவையான பொருட்களை பார்க்கலாம். சிப்பி காளான் வறுவல் செய்கிறதுக்கு சிப்பி காளான் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை மிக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன், அரைக்கும் போதும் சொல்கிறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். சிப்பி காளான் வறுவல் செய்கிறதுக்காக முதல்ல ஜாரில் சேர்க்க வேண்டிய பொருளை பார்க்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்தரலாம். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 3 முந்திரி பருப்பு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஹீட் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சோம்பு அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். பொரிஞ்சோன்னு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்தரலாம். கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் நல்லா செவந்து வரணுங்க, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூளை சேர்த்தரலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். சிக்கன் மசாலா சேர்க்குறதுனால நான் அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், காரம் அதிகமாக இருக்கிறதுனால. அடுத்தது அரைச்சி வச்ச தக்காளி கலவை.
தக்காளி கலவையும் நல்லா சேர்த்துட்டேங்க. இதை நல்லா வதக்கி விடணும். இந்த ஸ்டேஜில் தான் சிப்பி காளானை சேர்க்கணும். அடுத்தது சிப்பி காளானை சேர்த்துடலாம். இது வரைக்கும் சிப்பி காளானில் வறுவல் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. மட்டன் மாதிரி வறுவல் மாதிரி இருக்கும். ஒரு அரை கிளாஸ் தாங்க தண்ணி சேர்க்கணும். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். இந்த சிப்பி காளான் வறுவல் வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்து வறுவலுக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. கடைசியாக தாங்க சிக்கன் மசாலா சேர்க்கணும். சிப்பி காளான் எந்த அளவுக்கு வறுபட்டிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், செமையாக இருக்குல்ல? சிப்பி காளானை பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல? சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் சிக்கன் மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணதுங்க. கடைசியாக மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க இந்த சிப்பி காளான் வறுவல். கட் பண்ணி வச்ச மல்லித்தழை இந்த ஸ்டேஜில் சிப்பி காளானை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.